Well welcome to gardening Amma Banu. Hi, இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பூச்சி வெரைட்டி பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோ பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டு முருங்கை மரம். முருங்கை மரம் சின்ன மரம் தான். இது நல்லா நீல காயாக இருக்குது பாருங்கள். ரெண்டு அடி இருக்குது இந்த காய். இது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து காய்ச்ச காய். இப்போ இது சின்ன கம்பு தான் வச்சு ரொம்ப நாளாச்சு. பூக்கள் வந்துச்சு. பெருங்காயம் போட்டேன். அப்புறம் வந்து கொட்டுது கொட்டுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒரே ஒரு காய் மட்டும் வந்திருக்குது. சரியா? இதை வந்து இன்றைக்கி நம்ம குழம்புக்கு போட்டுறோம். இன்னும் கொஞ்சம் முத்தலாம். இது பக்கத்து வீட்டு நம்ம தமிழ் ஆண்டி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வீட்டு மரம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு காய்க்கு இருக்குது, ரெண்டு அடி இருக்குது. அவங்களோட காய் தான் இப்படி இருக்கும். நல்லா பச்சை பச்சேர் நல்லாவே இருக்கும். இது அப்படி வச்சோம்னா கொஞ்சம் முத்தும். சரி, இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம், அதுக்கு போட்டுடலாம் அப்படின்னு மொதல் காய் அப்படின்னு எடுத்தாச்சு. இது கருவேப்பிலையை பார்த்திங்களா, நல்லா வெயிலில் தான் நிற்கிது அப்படின்னு நல்லா பெருசாக போக மாட்டேங்குது. ஏன்னு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து பீங்க அரளிப்பூ. ஆனால் வந்து பராமரிக்காமே நல்லாவே பூக்கும். எந்த ஒரு உரமும் கொடுக்கறதில்ல, அது வந்து பூக்கும். இது வந்து ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. இலையை சாப்பிட்டா புளிக்குது. இது ப்ரெஷருக்கு நல்லதுன்னு பக்கத்தில் உள்ள ஒரு மலாய்க்கார ஆண்டி சொன்னாங்க, மலாய்க்கார அக்கா சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து கிராமத்துக்கு போயிருக்காங்க. நான் வந்து கேட்குறதுக்கு மறந்து மறந்து போயிடுது அவங்ககிட்ட. சரியா? இது ப்ரெஷருக்கு வாயில் வச்சோம்னா நல்லா புளிக்கும், புளியங்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த இலையை பார்த்துக்கிறங்களேன், இந்த இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க முருங்கை இது மாதிரி இருக்கும். ஆனால் இது முருங்கை இதில் வெள்ளை பூ பூக்குது. நல்லா செடியாக இருக்குது. அதுவாக தான் முளைக்குது, களை செடியாக தான் முளைக்குது. இதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க, இது ப்ரெஷருக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நான் இந்த அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றியில் ஒரு நாள் விட்டு விட்டு சாப்பிட்டுக்கிறது. இது மஞ்சப்பூ நல்லாவே பூத்துருக்கு. எல்லாமே கொட்டிருச்சு. வெயில் சீசன் தானே, நல்லாவே பூத்துருக்காங்க. இங்கே இப்போ என்ன பிரச்சனை அப்படின்டா, நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம ஏன் வந்து இது கொடுக்க போகிறோம் அப்படின்டா, நல்லா முட்டுக்கள் இருக்குப்பா. ஒரு ஒரு முட்டுலையும் எட்டு பத்து முட்டு இருக்குது. நல்லா செடிகள் நல்லா பெருசாக போயிடுச்சு. மல்லிகைப்பூ செடி மொதல் காட்டையில் உங்கள்கிட்ட எவ்வளோ சின்னதாக காட்டினேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. இப்போ எவ்வளோ பெருசாகிருச்சு. நம்ம வந்து தொழு உரமும் அப்புறம் அந்த மாதிரி லிக்விட் இதில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் தொழு உரம் கொடுத்தா நல்லா முட்டுக்கள் நல்லாவே வருது. ஆனால் வந்து பூச்சி பத்து முட்டு இருந்தால் ஆறு முட்டை பூச்சி கடிச்சிருது, இல்லை எட்டு முட்டை பூச்சி கடிச்சு. அப்போ நம்மளுக்கு சங்கட்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு இதை வந்து இது பண்ணியிருக்கோம். பூச்சி வரும். சாம்பல் போட்டு பார்த்துட்டேன், கொஞ்சம் அந்த ஒரு முட்டு முடிஞ்சிருச்சா மறுபடியும் முட்டு வரல, மறுபடியும் பூச்சி வந்துடுது. ஒரு ஒரு தடவை முட்டு வரையிலையும் சாம்பல் இல்லைன்னா நம்ம வந்து ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டியதாக இருக்குது. வேப்பெண்ணெய் கரைசல் ஏதாவது கொடுக்க வேண்டியதாக இருக்குப்பா. முட்டுக்களுக்கு பஞ்சமேல நல்லாவே இருக்குது. இவங்க வந்து இப்போ வெயிலில் இருந்து முட்டு கருதுன்னு சொன்னல, மறு மறுபடியும் முட்டு வந்ததுக்கு அந்த அளவுக்கு கருவலை, அதனால் அப்படியே விட்டுட்டேன்ப்பா. சரி இங்கே இருக்கட்டும், அந்த பக்கம் ஒரு செடியை மட்டும் மாற்றணும், இந்த பக்கம் இதுவே இருக்கட்டும் அப்படின்னு. கனகாமரத்தில் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து விதைக்கு போடாமல் பூத்ததோடய அதை அப்படியே கிள்ளி விட்டுறணும். அந்த மூலையில் போய் அப்படியே அந்த இதை கிள்ளி விட்டிங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே வந்து வருது. இதிலேயே பாருங்களேன், ஒரு கொத்தில் வந்து நாலு முட்டு வந்து நாலு பூ இருந்துருக்கு பார்த்தீங்களா. எப்போவுமே நம்மளுக்கு ஒன்று தான் எனக்கு இருக்கும். இந்த மாதிரி கிள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு பக்க பக்க கிளையில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா முட்டுக்கள் வரும். சரியா? இது வந்து இந்த பக்கம் மாற்றி வச்ச ரோஜாப்பூ செடி. இந்த பக்கம் உள்ள மல்லிகைப்பூ செடி ஒரு அடுக்கு மல்லி, இது ரெண்டு அடுக்கு லேயர் மட்டும் இருக்கும். இது வந்து கொஞ்சம் வெயில் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இதில் கொஞ்சம் இணல் விழுந்துருது. ஏன்னா காலைல ஒரு மூணு ஹவர் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து வெயில் போடுது. இந்த பக்கம் கொஞ்சம் வெயில் இருக்குது, ஆனால் அந்த சைடு வெயில் இல்லை. வீட்டு உள்ளுக்கு வச்ச பச்சை பசலை பசலைக்கீரை. ஓகேயா? இது வந்து நல்லா தழைஞ்சிருக்காங்க. நத்தை வந்து அன்றைக்கி ஒன்று வந்துச்சுல, அதோட ஒரு டிஸ்டர்பும் இல்லை. இப்போ ஓட தழைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு உரத்தோலும் உரமும் எதுவும் கொடுக்கல. இது வந்து இன்சுலின் செடி. ஆனால் வந்து இதில் வந்து எப்போவாவது இந்த மாதிரி நம்மள செடிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு துளிர் வரும். அதுலேருந்து ஒரு ஒரு கண்டு வரும். அந்த கண்டை வந்து நீங்கள் எடுத்து மறுபயிரிடு செய்யலாம். இல்லைன்னா அந்த பூவை எடுத்துட்டிங்கன்னா அது அடுக்கு இன்னொன்று வரும். அந்த மாதிரி இல்லை ஒரே அளவு தான் வேணும் அப்படின்னா அதை அப்படியே அப்படியே எடுத்துருங்க. வேரோடு எடுத்து நட்டு வச்சுருங்க, நல்லா இன்னொரு செடி ஆயிரும். இதே விட்டிங்கன்னா ரொம்ப உயரமாக போயிரும்ப்பா. இந்த செடி வந்து உங்களுக்கு ஒரு குச்சி வச்சாலே நல்லா வரும். எந்த ஒரு பராமரிப்பும் தேவையில்லை. தொழு உரம் மட்டும் மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கனாலே உங்களுக்கு அது பாட்டுக்கு பூப்பாங்க. வெட்ட வேண்டியது வெட்டி வேறு வேறு பயிரிடு பண்ணலாம். நீங்கள் வியாபாரம் கூட செய்யலாம்ப்பா. இதை வச்சு ஒரு ஒரு தண்டையை விற்றீங்கனாலே உங்களுக்கு நல்ல காசு. என்னடானா பிங்க் மட்டும்தான் இருக்குது, வேறு கலர் இல்லை. வெள்ளை இருக்குது, சிகப்பு இருக்குது, டபுள் கலர்லாம் இது இருக்குது. ஆனால் இங்கே வந்து விலை கூட போட்டிருக்காங்கன்னா வாங்க ஆன்லைனில் பார்த்து செக் பண்ணி இன்னும் ரெண்டு கலர் வாங்கி இந்த ஸ்லாப்பெல்லாம் ஒரே மாதிரி வச்சோம்னா தண்ணி ஊற்றுறது குறைச்சே ஊற்றிக்கிறலாம். நம்மளுக்கு நல்லாவே இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். பராமரிப்பு ரொம்ப குறவு இதுக்கு. உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொழு உரம் மட்டும் மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு மாதத்துக்கு ஒரு போடலாம். இல்லை முட்டை ஓடு போடலாம், என்ன வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு பராமரிப்பு பரவாயில்ல. ஜாடியில் ஜாடியும் சின்ன ஜாடி போதும், மண்ணும் குறவாகவே யூஸ் பண்ணாலே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஒரு பூச்சி விரட்டி பார்க்கலாம். இது வந்து இஞ்சித்தூள், பூண்டுத்தூள், வெங்காயத்தூள் எல்லாம் மூணு நாள் நல்லா ஊறிச்சுப்பா. நல்லா நிறையா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது உள்ளது. எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்சு கொஞ்சமாக கஞ்சி கஞ்சியும் பழைய பழைய சாதத்தையும் போட்டு ஊற வச்சு வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு மூணு நாள். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு போடுங்க. இல்லைன்னா மிளகா வந்து நாலு மிளகா நல்லா இடித்து போடுங்க. இடித்து அது வந்து ஊறணும். சரியாக? இப்போ வந்து நம்மளுக்கு ஊறின தண்ணினால நம்ம சில்லி பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டி இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம வந்து பூச்சி விரட்டையாக யூஸ் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு மடங்கு தண்ணியை ஊற்றியாச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி இருக்குது. ஓகேயா? இப்போ இது வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணியை நம்ம ஊற்றிருக்கிறோம். இப்போ வெயிலாக இருக்கிறனால நம்ம ஈவினிங்கில் கொடுப்போம். ஒரு நாலுலேருந்து ஆறு ஆறு மணிக்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா நல்லது. சாம்பல் போடுறதுனாலும் அப்படி தான், வேப்பெண்ணெய் கரைசல் போடுறதுனாலும் அப்படி தான். நான் இன்றைக்கி இந்த மாதிரி இஞ்சித்தூள், பூண்டுத்தூள், வெங்காயத்தூள் எல்லாம் ஊறுது.
ஊறின பிறகு மூணு நாள் ஊற வச்சு கஞ்சி தண்ணியும் போட்டு ஊறுது. ஊறின பிறகு அதை வந்து நான் ஃபில்டர் பண்ணி அதில் வந்து மிளகா ப சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நான் ஊற்றுறேன். அந்த பாட்டில் இருந்தனால நான் அதை கழுவி ஊற்றிட்டேன். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, சில்லியை போடுங்க, மிளகாயை போடுங்க. ஓகேயா? இப்போ இருக்கிற முட்டுக்களை வந்து நம்ம பூச்சி இல்லாமல் நம்ம வந்து பூக்கள் நல்லா எடுக்கலாம். அதனால் முட்டுக்கள் வந்ததோட நம்ம இப்படி செய்ய வேண்டியது இல்லைன்னா பூச்சி எல்லாத்தையும் அரிச்சு போட்டு போயிடுதுப்பா. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? ஹாப்பி கார்டனிங், வாழுக வளமுடன்.